கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கோவை மக்கள் சேவை மையம் சார்பில் நடைபெற்ற சுயம் திட்டத்தின் கீழ் இருநூறு ஏழை எளிய பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தெற்கு தொகுதியில் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை ஒட்டி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. குறிப்பாக சாலை பிரச்சனை எங்கு சென்றாலும் அதை சொல்லுகிறார்கள் என கூறிய அவர், சமீபத்தில் கோவை வந்திருந்த முதலமைச்சர் இருநூறு கோடி ரூபாய் சாலைகளுக்காக கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை விரைவில் பெற்று இங்கு இருக்கக்கூடிய சாலை பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என இந்த மாநகராட்சி ஆணையாளருக்கும் கோரிக்கை வைத்திருக்கிறேன் என்றார். மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அங்கு தனி பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு மாநிலத்தின் முதலமைச்சர் பதவியை கொடுத்து அழகுபடுத்தியது பாஜக என்றும், திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அரசாங்கத்தில் பங்கு கேட்பது என்பது தவறே கிடையாது. அவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து என்றார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்குகளை தெரிவதற்கு நான் அவரின் வழக்கறிஞர் அல்ல. ஒவ்வொருவரும் பத்து தொகுதியை ஜெயிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு அரசியல் கட்சியையும் வேலை செய்கிறது. கோவையில் பத்து தொகுதியையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுப்பதை அவர் பார்க்கத்தான் போகிறார். இந்த பத்து தொகுதியை வென்றெடுப்பது என்ற இலக்கை வைத்து பாஜகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. எந்த கூட்டணி எந்த நேரத்தில் எந்த கட்சிகள் என்பதையெல்லாம் எங்களோட கட்சியின் தேசிய தலைமை முடிவெடுக்கும் என்றார்.
அவரோட வழக்கு எந்த நிலையில இருக்குன்னு அவங்களோட வழக்கறிஞர்களுக்கு தெரியும். நான் உங்களை மாதிரி மீடியாக்காரங்க நீங்க சொல்ற வழக்கு நிலவரத்தை நான் பாத்துக்கிறேன். நான் அவரோட லாயர் இல்லை, என்ன வழக்கு கேஸ்ன்னு தெரியறதுக்கு. ரெண்டாவது, ஒவ்வொருவரும் பத்து தொகுதியை ஜெயிக்கணும்னு தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வேலை பண்ணோம். அதனால பத்து தொகுதி இருபத்தாறுல தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுக்க போவதை அவர் பார்க்க தான் போறாரு. நன்றி.